أعوذ بالله من الشيطان الرجيم. أول كلمة طيبة طيبة پاکه لا إله إلا
அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய ஒழுக்கங்களுடன் குழந்தைகளை சிறு வயது முதலே வளர்க்க வேண்டும் என்பது புனித இஸ்லாம் கூறும் அறிவுரையாகும். அதனால்தான் நமது குழந்தைகளுக்கு இஸ்லாமின் ஒவ்வொரு அம்சத்தையும் தெளிவாக விளக்கி புரிய வைக்க வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் நமக்கு பயனுள்ள பிள்ளைகளாக அவர்களை மாற்ற முடியும். 7 வயதாகும்போது உங்கள் குழந்தைகளை தொழுகையில் பயிற்சியளிக்க வேண்டும் என்று நபிகள் ஸல் கூறியதன் பொருளும் இதுவே ஆகும். ஆகவே நமது குழந்தைகளை மத ஒழுக்கத்துடன் வளர்க்க வேண்டும். சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வைரலான ஒரு வீடியோ இதற்கு உன்னதமான எடுத்துக்காட்டாக உள்ளது.
أعوذ بالله من الشيطان الرجيم. أول كلمة طيبة طيبة پاکه لا إله إلا الله محمد رسول الله. دویمه کلمه شهادت، شهادت معنی ګواهي. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. دویمه کلمه تمجید، تمجید معنی بزرگی. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
څلورمه کلمه.
څلورمه کلمه توحید، توحید معنی اکیلا لا إله إلا الله له الملك وله الحمد يحيي ويميت وهو لا يموت أبدا أبدا ذو الجلال والإكرام بيد الخير وعلى كل شيء قدير. پنځمه کلمه استغفار، استغفر الله، توبه، استغفر الله من كل ذنب أذنبته عمدا أو تاني سرا أو علانية وأتوب إليه مع الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم. إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. شپږمه کلمه له د کفر، له د کفر ونه کفر سے نجات. أنا وإني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم. تبت عنه وتبلات من الكفر والشرك والكذب وبدعة والانتواعيش وبطان واسي كل أسلمت وما وأقول لا إله إلا الله محمد رسول الله.
குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் எதை கற்பிக்கிறார்களோ அந்த வடிவத்திலேயே குழந்தைகள் இருப்பார்கள். அவர்களுக்கு சினிமா பாடல்களையோ அல்லது வேறு பொழுதுபோக்கு விஷயங்களையோ கற்பித்தால் அவர்கள் அப்படியே வளர்வார்கள். ஆனால் குர்ஆனை கற்பித்தால் அவர்கள் நல்ல குழந்தைகளாக உருவாகுவார்கள். எனவே நமது பெண் குழந்தைகளை சிறுவயது முதலே குர்ஆன் ஓதுவதற்கு ஊக்குவிக்க வேண்டும். அல்லாஹ் நமது குழந்தைகளை நல்வழியில் வைப்பானாக. ஆமீன். இன்றைய சமுதாயத்தில் குர்ஆனை உறுதியாக பற்றி பிடிக்கும் சிலரை மட்டுமே நாம் காண முடிகிறது. இதனால் இன்றைய சமூகத்தில் அல்லாஹ் வழங்கும் அருள்களும் மன அமைதியும் குறைந்துவிட்டன. மனிதர்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மன அமைதி இல்லாத நிலையை நாம் காண்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் நாம் ஒவ்வொருவரும் தான் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நாம் குர்ஆனுடன் தொடர்பை பேணினாலும் அதை ஓதினாலும் மட்டுமே வரும் தலைமுறையினர், அதாவது நமது குழந்தைகள் இவ்வாறு செய்வார்கள். இந்த விஷயத்தை அனைவரும் கவனிக்க வேண்டியது அவசியமாகும். அல்லாஹ் குர்ஆன் ஓதுதலை நிலைநிறுத்துவதற்கு தஃபீக் வாய்ப்பு வழங்குவானாக. ஆமீன்.